புக்கிட் மெர்தாஜாம் ஜூருவின் ஜாலான் புக்கிட் தம்பூனில் உள்ள ஒரு தொழிற்சாலையில் நேற்று நடத்தப்பட்ட சோதனையில் ஆறு நபர்களை போலீசார் கைது செய்து 22.35 மில்லியன் ரிங்கிட்கிற்கும் அதிகமான மதிப்புள்ள மின்னணு கழிவு பதப்படுத்தும் கருவிகளை பறிமுதல் செய்தனர். பல நாட்கள் கண்காணிப்பை தொடர்ந்து பொது செயல்பாட்டு படை வடக்கு படைப்பிரிவின் தளபதி SAC Sharam Hashim இந்த நடவடிக்கையை அதன் பட்டாலியன் 2 புலனாய்வு பிரிவு மேற்கொண்டதாக கூறினார். காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை இந்த சோதனை நடத்தப்பட்டது. ஓப்ஸ் அசட் இன் கீழ் ஒரு உள்ளூர் ஆண் மற்றும் 22 முதல் 55 வயதிற்குட்பட்ட ஒரு சீன தம்பதியர் மற்றும் மூன்று மியன்மார் பெண்கள் உட்பட ஐந்து வெளிநாட்டினர் கைது செய்யப்பட்டனர். சுற்றுச்சூழல் தரச்சட்டம் 1974இன் கீழ் பிரிவு 18 மற்றும் குடிநுழைவு சட்டம் 1959இன் பிரிவு 6C ஆகியவற்றின் கீழ் வழக்கு விசாரிக்கப்படுகிறது. சட்டவிரோத மின் கழிவுகளை எதிர்த்து போராடுவதற்காக வடக்கு படைப்பிரிவு பேரா, பினாங்கு, கெடா மற்றும் பெர்லிஸின் நடவடிக்கைகளை தொடர்ந்து கண்காணிக்கும் என்று அவர் மேலும் கூறினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.